மேட்டுப்பாளையம் அருகே லிங்காபுரம் உயர்மட்ட பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் இன்று முதல் இயந்திர படகு போக்குவரத்து பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள லிங்காபுரம் மற்றும் காந்தவயல் இடையே கட்டப்பட்ட இருபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட உயர்மட்ட பாலம் பவானி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக தண்ணீரில் மூழ்கியது. இதனால் காந்தவயல், உளியூர், ஆலூர் மற்றும் லிங்காபுரம் ஆகிய பகுதிகளுக்கு போக்குவரத்து இன்றி முடங்கும் நிலை ஏற்பட்டது. இதையடுத்து பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் பொதுமக்கள் வசதிக்காக இலவசமாக இயந்திர பொள்ளாச்சி கோட்டூர் பகுதியிலிருந்து வரவழைக்கப்பட்டு சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதனை அடுத்து இன்று மாலை முதல் இயந்திர படகு போக்குவரத்து மக்கள் பயன்பாட்டிற்காக துவங்கப்பட்டுள்ளது. சிறுமுகை பேரூராட்சி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த இயந்திர படகு போக்குவரத்தை மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் வாசுதேவன் மற்றும் பேரூராட்சி தலைவர் மாலதி உதயகுமார் துவக்கி வைத்தார். மேலும் இந்த இயந்திர படகில் பயணம் மேற்கொள்ளும் போது பாதுகாப்பு காரணத்திற்காக பயணிப்போர் அனைவருக்கும் லைஃப் ஜாக்கெட் வழங்கப்பட்டு பாதுகாப்பான முறையில் இயந்திர படகு போக்குவரத்து துவங்கப்பட்டுள்ளது. இன்று துவங்கப்பட்ட இந்த படகு போக்குவரத்தில் வட்டாட்சியர், பேரூராட்சி அதிகாரிகள் மாணவர்களுடன் அமர்ந்து பாதுகாப்பான பயணமா என சோதனையும் மேற்கொண்டனர். பொதுமக்கள் இதனை கட்டணமின்றி இலவசமாக இந்த பகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என பேரூராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
தினேஷ் சார் வர்றாங்க, வந்துட்டு இருக்காங்க.
அங்கே சைடாங்க குத்து, சைடாங்க குத்து, சைடாங்க சைடாங்க குத்து, சைடாங்க குத்து. அதான் ஒருத்தர் கேட்குறாங்க சார், உங்களுக்கெல்லாம் லைஃப் ஜாக்கெட் தேவையில்லையான்னு கேட்குறாங்க ஒருத்தர்.